சேலத்தில் இருந்து கர்நாடகாவுக்கு கடத்த முயன்ற ஆறு டன் ரேஷன் அரிசி மூட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் எஸ் கே கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், வணக்கம். விவரங்கள் என வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. வணக்கம். சேலத்தில் இருந்து தொடர்ந்து ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக தமிழக உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு டிஜிபி நிர்மல்குமார், எஸ்பி பாலாஜி சரவணனுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. அதன் பேரில் சேலம் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் சங்கீதா, எஸ்ஐ ராமகிருஷ்ணன் தலைமையில் தனிப்படை அமைத்து எஸ்பி பாலாஜி சரவணன் உத்தரவிட்டார். அதன் பேரில் தனிப்படை போலீசார் இன்று நேற்று நள்ளிரவு பன்னெண்டு முப்பது மணி அளவில் சேலத்தின் சாமிநாயக்கன்பட்டி, மோட்டூர், கருப்பூர் உட்பட ஆறு இடங்களில் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் ரேஷன் அரிசியை சேலத்திலிருந்து கடத்தல் கும்பல் தலைவனாக செயல்பட்ட சரவணன் என்பவரின் மூன்று குடோன்களில் இருந்து ஆறாயிரம் கிலோ ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மூன்று மினி லாரிகள், இரண்டு இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு பன்னெண்டு மாதங்களில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வழக்குகளை பதிவு செய்த போலீசார் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை மட்டும் கைது செய்திருந்தனர். ஆனால் நடப்பாண்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி ஏழு வழக்குகளை பதிவு செய்த போலீசார் இருநூத்தி எண்பது பேரை கைது செய்துள்ளனர். இருந்த போதிலும் தொடர்ந்து சேலத்திலிருந்து கர்நாடக மாநிலம் பங்காருப்பேட்டை உள்ளிட்ட பல இடங்களுக்கு ரேஷன் அரிசி கடத்தல் தொடர்வதால் அதனை தடுக்க தீவிர சோதனை மற்றும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.